வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது கார்த்திகை மாதத்தில் பூர்த்தி சோமவாரமாக இருக்கக்கூடிய 4வது ஸோமவாரம். இந்த சோமவாரத்தில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கார்த்திகை மாதம் 4வது ஸோமவாரம் பற்றிய முழு விளக்கம். கார்த்திகை மாதம் 24ஆம் நாள் 09/12/2024 திங்கட்கிழமை. அன்றைய தினம் கார்த்திகை மாதம் 4வது கடைசி ஸோமவாரம். அதாவது கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சோமவாரங்களுமே சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு மிகவும் உகந்த நாள். மற்றும் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இருக்கக்கூடிய வருஷம் முழுவதுமே இருக்கக்கூடிய சோமவாரங்கள் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு மிக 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 விசேஷம்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கார்த்திகை மாதம் சோமவாரம் திங்கட்கிழமை என்பது பரமேஸ்வரன் ஆனந்தமாக இருக்கக்கூடிய சோமவாரங்கள். அதனால தான் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சோமவாரங்களிலும் அன்றைய தினம் அனைத்து சிவாலயங்களிலும் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு காலை ஒன்று உச்சிக்கால வேளையிலோ அல்லது மாலை சாயரட்ச வேளையிலோ சங்காபிஷேகமானது நடைபெறும்.
ஆகவே நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலிலே அவர்கள் அந்த சங்காபிஷேகத்தை எந்த நேரத்தில் செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு நாம் அனைவரும் அங்கு சென்று ஒரு சில ஆலயங்களில் சங்காபிஷேகத்தில் சங்கில் வந்து ஜலத்தை விட்டு அபிஷேகம் பண்ணுவா. சில பேர் வந்து க்ஷீரம்னாக்க பால், அந்த பாலை விட்டு ஜபம் பண்ணி ருத்ரஹோமம் பண்ணி அதுக்கப்புறமா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாள். அப்படி அந்த சங்கிலே பாலை விட்டு அபிஷேகம் செய்யக்கூடிய ஆலயங்களுக்கு தாங்கள் சென்றீர்களேயானால் தயவு செய்து அனைவரும் பசும்பால் வாங்கி கொண்டு செல்லுங்கள். ஏன்னா பரமேஸ்வரனுக்கு காமதேனுவே நேரம் நின்றுண்டு பாலை சொரிஞ்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணது. காமதேனுங்கிறது எதுனாக்கா பசுமாடு. பசுமாடுலேயும் பெண் மாடு தான், காளை மாடு கிடையாது. பசுமாட்டிலே காளை மாடும் இருக்குது. அது காமதேனு தான் பேர். அந்த காமதேனுவே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணதுனால தான் அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்தில் தான் காமதேனு செய்தாள் என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது. அதை பற்றி மற்றொரு நாள் சொல்கின்றேன் உங்களுக்கு. ஆகவே நம்மால் முடிந்தவரை பசும்பாலை சுவாமிக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து சாட்சாத் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர் இருவருக்கும் பரமேஸ்வரருக்கு வில்வ மாலையும் தாமரை பூ மாலையையும் வாங்கி சாற்றி அம்பாளுக்கு அரளி புஷ்பம் மற்றும் தாமரை புஷ்பத்தினால் மாலை அணிவித்து நமது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்து கொண்டு அனைவரும் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இது எங்களுக்கு ஒரு வருஷம் பண்டிகை இல்லை அப்படின்னு சொல்கிறவாளுக்கும் கண்டிப்பாக உண்டு. அவள் எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அர்ச்சனை மட்டும் பண்ணாதீங்கோ. திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிங்கோ. அதை தாராளமாக செய்யலாம். அது நித்திய கர்மாவில் தான் வருது. அதனால் தாராளமாக செய்யலாம் தெய்வத்துக்கு.
இம்மாதிரி அனைவரும் இந்த கடைசி சோமவாரத்தன்று இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு சாட்சாத் பார்வதி பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் எவ்வித நோய் நொடியுமின்றி மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.